Sindhu Bhairavi சீரியலில் இனி எபிசோடை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்ப்பிணி பொண்ணு ரொம்ப நிறமாச கர்ப்பிணியை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ரொம்ப சீரியஸாக இருக்குது. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் யாருமே டாக்டர் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே அட்மிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே சிந்து வர, நீங்கள் அட்மிட் பண்ணுங்க, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணுனா ஃபோனே போக மாட்டேங்குது சிவாவுக்கு. இப்போ ஹாஸ்பிட்டலில் வேறையா அட்மிட் பண்ணிட்டாங்க. சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வெளியே எடுத்தே ஆகணும், பனிக்கூடம் வேறையா உடஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன செய்யறதுனே தெரியவே இல்லை. நர்ஸுங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, பேசாமல் ஜிஹெச்சுக்கு அனுப்பி வச்சிடலாம், ஆனால் ஒன்றரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து போய் ஒரு வயசான பாட்டியை அழைச்சிக்கிட்டு வருது. ஸோ அந்த பாட்டி ஏற்கனவே பிரசவம் பார்த்த அனுபவம் மாட்டுக்கு. ஸோ அந்த பாட்டியை தான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு வந்து இவங்க தான் உங்கள் பொண்ணுக்கு பிரசவம் பார்க்க போகிறாங்க, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி உள்ளார போய் பிரசவம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தையும் நல்லபடியாக பிறந்து பிறந்துருது, அந்த அம்மாவுக்கும் ஒன்றும் ஆகலை. இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சு, அந்த அம்மாவும் நல்லா இருக்காங்க இல்லையா. ஸோ இப்போ அந்த அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்த குடும்பம் சும்மா இல்லாமல் நேராக சினேகாவோட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு சினேகாவுக்கு ஸ்வீட்டு கொடுத்து சினேகா கிட்ட விஷயத்தை சொல்லிடுறாங்க. அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து அந்த குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கல, ஒரு பாட்டியை வச்சு தான் பிரசவமே பார்த்துருக்காங்க. இது ஒன்று போதும் அந்த ஆஸ்பத்திரியில் இழுத்து மூடுறதுக்கு அப்படிங்கிற பிளானை போட போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன தான் நடக்க.